நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு சிறு கதை. இந்த கதையை எழுதி அதை காற்றிலே தவள விடுபவர் எங்கள் தாயத்து அறிவிப்பாளர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். அந்த அன்பு உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் காற்றிலே அவரின் குரலிலே இதோ தருகின்றார் சிறு கதை.
கவலைப்படாதே. காட்டில் பலசாலியான ஒரு சிங்கம் இருந்தது. ஆனால் அது எப்போது பார்த்தாலும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தது. எனக்கு இவ்வளவு பலம் இருந்தும் இரும்பு போன்ற நகங்களும் பற்களும் இருந்து என்ன உபயோகம்? கேவலம்! இந்த காட்டுச் சேவல் கூவுகின்ற சத்தம் என்னை நடுங்க வைக்கின்றது. இப்படி பயந்து கொண்டு வாழ்வது ஒரு வாழ்க்கையா என்று தன்னைத்தானே நொந்தபடி இருந்தது. அதே சமயம் அங்கே ஒரு யானை வந்தது. அதுவும் மிகவும் கவலையுடன் தன் காதுகளை முன்னும் பின்னும் அடித்து கொண்டு வந்தது. அதை பார்த்த சிங்கம், ஏ யானையாரே, உனக்கு என்ன கவலை? யாரும் உன்னை தொந்தரவு செய்கிறார்களா? உன் உடலை பார்த்தாலே எல்லாரும் பயந்து ஓடிவிடுவார்களே, எதற்காக நீ கவலையோடு இருக்கின்றாய் என்று ஆச்சரியத்துடன் சிங்கம் கேட்டது. அதற்கு யானை, இதோ பார், என் காதுக்கு பக்கத்தில் பறக்கும் குளவியை பார்த்தாயா? இது என் காதுக்குள் நுழைந்து கொட்டிவிட்டால் அவ்வளவுதான், என் உயிர் போய்விடும். அதற்காகத்தான் இந்த காதுக்கு போய்விடாதபடி காதை ஆட்டிக்கொண்டு கவலையுடன் நடக்கின்றேன் என்றது. அது கேட்ட சிங்கம் யோசித்தது, இவ்வளவு பெரிய உடம்பை வைத்திருக்கும் யானை கவலைப்படாது என்று நினைத்தால் அது கூட கவலைப்படுகின்றதே. அப்படியானால் பூமியில் இருக்கும் எல்லா உயிர்களுக்கும் ஏதோ ஒரு கவலை இருக்கத்தான் செய்கின்றது. கவலைப்படுவதால் வாழ்க்கை ஒன்றும் நமக்கு மாதிரி மாறப்போவதில்லை. அது மட்டுமல்லாமல் கவலைப்பட்டு கொண்டு எம் எதிரே இருக்கும் சந்தோஷமான விடயங்களை பார்த்து கூட நாம் வாழ முடியாமல் போய்விட்டது என்று சிங்கம் கவலைப்பட்டு கொண்டது. அன்றிலிருந்து அது கவலைப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக வாழத் தொடங்கியது.
கோழி சண்டைக்கெல்லாம் கோர்ட்டுக்குத்தான் போனாலும், குழந்தை பிறந்த பின்ன கொஞ்சம் அழகு குறைஞ்சாலும், ஆடி மாசம் மனைவி அம்மா வீட்டுக்கு போனாலும், அடுத்த மாசம் உனக்கு பஞ்சாயத்தை வச்சாலும், don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy. அடகு வச்ச பொருள் ஏலத்துல போனாலும், அதுக்கு நீ சரியில்லைன்னு ஏளனமா சொன்னாலும், கொரட்டை விட்டதுக்கு டைவர்ஸ் தான் கேட்டாலும், குழம்புல உப்புலன்னு புருஷன் உன்னை திட்டுனாலும், கிஸ்ஸு அடிச்ச பொண்ணு வேற பையன் கூட போனாலும், பிஸ்ஸு அடிச்ச உன்னை புடிச்சு பெட்டி கேஸு போட்டாலும், பத்தாம் கிளாஸ் பரீட்சை எழுதி ஃபெயிலா தானி ஆனாலும், பவர் ஸ்டார் வந்து கூட கரண்ட் கட்டு ஆனாலும், don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy. வீட்டோட மாப்பிள்ளன்னு கேவலமா சொன்னாலும், வெப்பாட்டி பேச்சு கேட்டு புருஷன் உன்னை அடிச்சாலும், ஆத்துல போற தண்ணிய யாரும் உண்டு குடிச்சாலும், வீட்டுல மூணு வேளை தண்ட சோறு துண்ணாலும், ஒண்ணுமில்லா மேட்டருக்கு ஊரு சேர்ந்து அடிச்சாலும், சும்மா சுத்தின பாவத்துக்கு தாலி கட்ட சொன்னாலும், தாலி கட்டும் நேரத்துல பொண்ணு காண போனாலும், பென்ஷன் வாங்குற ஆண்டி உன்னை டென்ஷனு தான் பண்ணாலும், don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy. கோழி சண்டைக்கெல்லாம் கோர்ட்டுக்குத்தான் போனாலும், குழந்தை பிறந்த பின்ன கொஞ்சம் அழகு குறைஞ்சாலும், ஆடி மாசம் மனைவி அம்மா வீட்டுக்கு போனாலும், அடுத்த மாசம் உனக்கு பஞ்சாயத்தை வச்சாலும், don't worry, don't worry, be happy. Don't worry, don't worry, be happy.